தமிழ்நாட்டு பெண்கள் அழுங்கி குலுங்கி நடக்க வேணாம். பக்குவமா செலவழிச்சு பணைய நிமித்த தெரியல. பக்குவமா செலவழிச்சு பணைய நிமித்த தெரியல. அது பதமா ஒரு சாம்பார் ரசம் வைக்கவே இன்னும் தெரியல. வாங்க தூங்க அமுக்கு மட்டும் அமுக்கு மட்டும் அண்ணா
எம்மா தங்கச்சி வணக்கம் சாமி.
அண்ணா,
நீ அழுவாத சாமி, அழுவாத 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 அழுவாத. நீ அழுதா எனக்கு தண்ணி வருது சாமி.
நாய் தான் உனக்கு தண்ணி வருதா?
என் தங்கச்சி அழுதுனா எனக்கு கண்ணு தண்ணி வருதுக்குதம்மா.
வங்கமான நாய் தவறுதா?
நான் அவரம்மா. அழுவாத சாமி, அழுவாதம்மா. என் பிறந்த துறப்பே அழுவாதம்மா. என் கூட பிறந்த தங்கச்சி நான் சின்ன பிள்ளை தூக்கி வளர்த்தினேன். எம்மா என் தங்கச்சி என் செல்லம். ஆஹ்
தங்கச்சி எப்படி அடிச்சு பிடிக்கிற பாத்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருங்க. அவன் பண்ற கங்காட்டிய நானு சீலை கழிக்க வந்தா நான் சொல்லுச்சு
இல்லம்மா என் தங்கச்சி. எம்மா
இந்த நோக்கி எப்படி இழுக்கிற மாதிரி
சின்ன குழந்தையில அவ்வளவு பாசமா எனக்கு இருப்பது ஒரு தங்கச்சி.
அம்மா ரெஸ்பெக்டா சிரிக்கிறான்.
ம் அட அடக்கு
குடு குடு விட்டுடு.
நிறுத்த நிறுத்த. எனக்கு இருப்பது ஒரு தங்கச்சி
அப்பயே கார்த்திகை மாசம்லாம் அடுப்பு கட்டில படுத்துக்குவான்.
படுத்திருப்பாங்க.
இப்ப சாலை போத்திக்கிட்டு இழிக்கிற நட்டு விட்டு குமரி போய் தான்
நீ சொல்லாத. நீ எனக்கு இருப்பது ஒரே தங்கச்சி.
நான்
எம்மா நீ இருப்பது எனக்கு ஒரு தங்கச்சி. உன்னை சின்ன குழந்தைல ஒரு தங்கச்சி ஆச்சே அப்படின்னு என் சொத்தை வித்து உன்னை படிக்க வச்சேன் சாமி. அது அது பாசம், ரத்த பாசம். அழுவாத சாமி, அழுவாத அழுவாத.
பொண்ணா பிறந்து
பிறந்து
வயசுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது.
என்ன ஒரு அஞ்சு வருஷம் வரும்,
இன்னும் கம்மி,
மூணு வருஷம்,
அதை விட இன்னும் கம்மி,
ஒரு வருடம்,
சத்தியமா இன்னும் கம்மி. உன் தன்னால
ஆறு மாதம்,
அதை விட இன்னும் கம்மி. இப்பதான் இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கடவுள் சத்தியமா,
மூணு மாசம், பதினஞ்சு நாள்,
இப்பதான் வந்த கடவுள் சத்தியமா,
நேத்திக்கு. ஏமா
இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி
இன்னைக்கு?
வயசுக்கு வந்து இருபத்தி ஐந்து வருஷம் ஆகுது.
இந்த இருபத்தி ஏழு வருஷமா பொண்ணுன்னு ஒருத்தன் என்ன கேட்கல.
ஆமா ஆமா,
கொடுக்குறாரு இரு. என்ன பொண்ணுன்னு ஒருத்தன் அதுக்கு என்ன மொல்லா இருக்கு சொல்றியா?
இரு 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 இரு, வாய் அடக்கு அடக்கு அடக்கு, யாரும் பேசாத.
பொண்ணுன்னு என்ன ஒருத்தன் கேட்கல.
கேட்கல,
நானே எவனையும் பார்த்து ஒண்ணும் சொல்லல.
சொல்லல,
அவன் அவன் பட்டு அவன் இருந்தான், நான் பட்டு நான் இருந்தேன்.
நீ விட்டே இருந்த.
தெம்மான் தேவச்சாப்புல ஒருத்தன் ஓடியாந்தான்,
ம், யாரு?
ஒருத்தன் ஓடியாந்தான்.
ஆமா, அந்த ஆள் யாரு?
ஊனு மட்டும் கேடுறான்.
சரி,
நான் போய் கிட்ட காட்ட ஒண்ணு எனக்கு பிடிக்கல அம்பா, ஏன் அதெல்லாம் வம்பா எனக்கு.
வேணாம்.
அப்புறம் கல்யாணம் பண்றதுக்கு வந்தான். எங்க அப்பனை கேட்டது எங்க அப்பன் ஓகேன்னு தான்.
ஆமா, ரெடின்ட்டாரு.
அப்புறம் பரிச்சை போட்டு பொண்ணு அழிச்சிட்டு வராங்க.
வர்றாங்க.
பொண்ணு அழிச்சிட்டு வந்து மாறிக்கொள்ள கழுப்பத்தி எடுத்து விட்டு சாமி கும்பிட்டு இப்படியே ஊர் மேலே விட்டாங்க.
ஆ, ஆமா, ஊர் வரம்னு சொல்லு பிள்ளை,
உடம்பு உடம்பு இருந்து விட்டுப்பாங்க. ஊர் ஊர்வலமா நல்ல வரத்து கொடுத்து எங்க மாமியா உள்ள வலது காலை எடுத்து வச்சு வா அம்மானுது.
ஊர் வரம்னு சொல்லு. ம், ஆமா, அதிர்ஷ்டம்.
நான் பிறந்த ஒரு அதிர்ஷ்டம், என் அப்பா மட்டும் இருந்து வந்த ஒரு அதிர்ஷ்டம்.
ம், பின்ன வாங்கிட்டு
நல்ல வழக்க வாங்கிட்டு இந்த இடது காலை எட்டி அடி வச்சு
வலது காலத்தானே வைப்பாங்க, இடது காலை ஏமா வச்ச?
இந்த மாரி என் மாமனா வீடு நாலு அடுக்கு மெத்த மெத்த மேல எல்லாம் டேபிள் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
மெத்த சாப்பிட்டு இருக்கிறாங்க.
நான் இடது காலை இப்படி வச்ச பாரு, அப்படியே வடக்கால பக்கம் செவரு மடம் பண்ணி சாஞ்சி போச்சு.
அச்ச காஞ்சி. ம்,
அன்னைக்கு மேல சாப்பிட்டுக்கிட்டு இருந்த நாற்பத்தி மூணு பேர் அப்படி அன்னைக்கு
ஒரே நாள்ல
அப்படியே இந்த ஊர் பணம் குறிச்சாங்க போல என்ன வாழ்த்திக்கிச்சு.
எப்படி?
வந்தாலும் வந்த மகாராஜ் ஒரு நாள்ல நாற்பது பேருக்கு விசா கொடுத்தான்.
ஆமா,
முட்டு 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 முத்தாச்சாலும் பேசுறது.
உன் பேர் புகழ் கொண்டாடுது.
கல்யாணம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, புள்ள மக்கள் இல்லை.
ஆமா, ஆயிடுச்சு. ஏன்
அவருக்கும் பிறக்கல எனக்கும் பிறக்கல, கடவுளை
அவருக்கு இல்ல, உனக்கு தான் சொல்லு.
சுத்தமா இல்லை புள்ள.
ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும் தானே?
அப்புறம் அண்ணன் அண்ணன்கிட்ட புள்ள கொடுக்க வராங்க பாரு.
ஏம்மா ஹாஸ்பிட்டல்ல கொண்டு காட்டணும்னு சொன்னேன்.
சிரிச்ச நக்கே
ஏம்மா நான் சிரிக்கல, ஒரு ஹாஸ்பிட்டலா அங்க கொண்டு காட்டுவேன்.
என் வேகாலத்தை உண்டாக்காத.
இல்ல இல்ல சாமி, உன் பத்திர வேலை ஆ வாணாம் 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 வாணாம்.
அண்ணன்னு பாக்குறல, நான் ஓகட்ட ஓகட்ட பையனு கேட்டுருவோம்.
நான் ஒரு அண்ணம்மா, ஒரு தங்கச்சி எனக்கு.
இல்ல அண்ணன்னு பாக்குறேன்.
ஆமா, ம், ஆமா ஆமா,
ஒரு பத்து வருஷம் புள்ள இல்லையே, அவருக்கு நான் புள்ள, எனக்கு அவர் புள்ள. ரொம்ப தான் நல்லா ஆசைப்பட்டாரு.
ஆ ஆ
கேட்டு ஒரு தோசை ஒண்ணு சுட்டு கொடுறி தெம்போன்னாரு.
ஆமா, வயசான காலமாச்சு. என்ன நம்ம என்ன வச்சிருக்கிறோம், என்ன வச்சிருக்க போறோம்?
சொத்து சம்பாரிச்சு என்ன வச்சிருவேன், சம்பாரிச்சு சாப்பிட்டு சுருக்காட்டுக்கு போவோம் அப்படின்னாரு.
ஆமா, ம் ம்,
கடவுளை தோசை சுட்டு நம்ம புருஷன் கேட்கறாரு, புள்ள மக்கள் இல்லாதவர் ரெண்டாம் கட்டளை ஒண்ணு தெரியாது எனக்கு.
ஆமா, இல்லாதவங்க தெரியாது. ஆமா, அப்படிலாம் வளர்த்துட்டேன் நானு.
எல்லாம் அந்த நக்கி தான் எல்லாம் அந்த நக்கி தான் பார்த்துக்குவோம்.
ம்,
ஆசைப்பட்டு தோசை கேட்கறாருன்னு கனமா ஊற வைக்கல.
ஆமா. ஏம்மா ஒரு காப்பி அடிச்சு ஊற வச்ச போதுமே, என்ன பண்ணுது?
நம்ம நம்ம ரெண்டே பேர் தானே, கனமா ஊற வைக்கல.
ரெண்டு பேர் தான். வாணாம்.
அவரு தோசை தானே கேட்டாரு, அவருக்கு ஒண்ணு நம்மளுக்கு ஒண்ணு ஊத்துறது திட்டமா கனமா ஊற வைக்கல.
ஆமா, போதும், ஊற வைக்கல.
கடவுள் சத்தியமா ஆறு மகாணி ஆயிடுச்சு.
இது கம்மியா? இது
ஆறு மகனேச்சு மூணு மகனை உளுந்து கடவுளே
ஆறு மகன் அரிசி மூணு மகன் உளுந்து, இது கம்மி.
கேளுப்பா, வதப்படாத.
சரி, ம் ஆ ஆமா வச்சுட்ட.
கொட்டி ஆட்டி மாவை கரைச்சி மூடி வச்சுட்டேன். விடிஞ்சு ஏந்திரிச்சு எட்டு எட்டு நான்
ம் ம் ம்
தோட்டத்துக்கு போயிட்டு வரேன், தோசை சுட்டு வையினாரு.
போயிட்டு வரேன். ஐயே,
இதை பொய்தற்கும் சுட்டாலும் நம்ம தான் சுட போறோம், ராம்படி சுட்டாலும் நம்ம தான் சுடுறோம்.
நாம தான் சுட போறோம், நம்ம தான் சுட போறோம்
இந்த ஆறு மகாணி அரிச்சு மூணு மகாணி உளுந்த கடவுள் சத்தியமா மாரியா மூணே தோசை சுட்டன் மாவு ஆகி போச்சு கடவுள்.
மாவை. ம் மூணு தோசை தான் மாவு ஆகி போச்சு.
மூணு தோசை சுட்ட மாவு நின்று போச்சு.
என்ன போச்சு?
சாம்பார் சட்னி வச்சேன்.
வச்ச.
வந்துட்டாரு வீட்டுக்கு.
ஆ உங்க பெரியவர் வந்துட்டாரு,
வீட்டுக்கு வரக்குள்ளே வாயால அறுத்துக்கிட்டு வராரு.
வர்றாரு.
இலைய போட்டு உக்காந்து தோசை வைடினாரு.
ஆமா ஆமா,
மூணு தோசை தானே சுட்டோம்.
மூணு தோசை தான்.
உங்க வீட்டுக்காரர் தோசை கேட்குறாரு.
ஆமா,
ஒரு தோசை எடுத்து வச்சு சட்னி சாம்பாரை ஊத்துனேன்.
உங்க வீட்டுக்காரர் இருக்கு
ஒன்று எடுத்து ஏன் இலையில வச்சுக்கிட்டேன்.
வச்சுக்கிட்ட.
மிச்சம் ஒன்று இருக்குது.
ஒண்ணு இருக்கு.
அவனுக்கு கோபம் வந்துச்சு.
ஆ
காடுகளில் போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது நானு, அந்த ஒன்றை தூக்கி இணத்துல வைக்கணும்.
நானு. ஆமா, ஏன் இலையில வையன்னு சொல்லிருப்பாரு.
நான் பார்த்தேன், நீ சம்பாதிச்சு வந்து சும்மா கொடுத்துருவ, உனக்கு சோறு ஆக்கணும், குழம்பு வைக்கணும், யானை மனம் வைக்கணும், வீடு வாசல் கூட்டணும், தண்ணி குடிக்கணும், சாணி வரணும், மாட்டுக்கணும், பட்டி பெருக்கணும், எல்லா வேலையும் செய்யணும்.
ம் கொடுத்துருவ. ம் ம்
நான் பின்னி ஒன்று நான் தின்னுட்டு தெம்பா இருந்தா தான் ஆக்கி போட முடியும்னா.
நானு உனக்கு ஆக்கி போடுவேன். ம் சண்டை.
ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை. நான் தாண்டி ரெண்டு தெம்பான்னா, ஏ நான் தாண்டி ரெண்டு தெம்பான்னா
ம் அதுக்கு இலைய என்ன சொல்றது? ம் ம்
குடும்பத்துல சண்டை
உள்ள கோவம்.
ம் வந்துருச்சு.
வந்துருச்சு. உடனே அவன் சொல்றான், நைட்டுக்கு படுப்போம், தோசை சட்னி சாம்பார்லாம் அப்படியே வை.
ம் ம் அப்படியே இருக்கட்டும்.
யாரு முன்ன ஊங்கிறாங்களோ, ஊன்னா ஒண்ணு, மூணு சொல்லுனா ரெண்டுன்னா.
ம் ஒண்ணு ரெண்டு.
இந்த நைக்கு அருணாக்காரு கட்டிக்கிட்டு கோமணம் கட்டுற நைக்கு நான் பாவாடை அவுத்தேன்.
ஆமா, அவுத்த இருக்கு.
இருக்கிற ஒரு இருக்கு இறுக்கிக்கிட்டு சேவனேன்னு நான் மட்டும் எப்படி படுத்துக்கிட்டேன். அவன் வந்தாண்ட படுத்துக்கிட்டான்.
படுத்துக்கிட்ட படுத்துக்கிட்ட.
நான் ஊம்பாட அவன் பாக்குறான், அவன் ஊம்பான்னு நான் பாக்குறேன்.
ஆமா, நீ ஊன்னு சொல்லு.
ஆமா தம்பி, மூணு நாளா தம்பி சட்னி சாம்பாரோட தோசை கிடக்குது.
ம்
நாங்க மூணு நாளா கிடக்குறோம்.
கிடக்குறீங்க.
அவனும் எஞ்சி ஊங்கள, நானும் ஊங்கள.
ஏய் ஆ
என் வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்காரர் சும்மா இருக்கக்கூடாதா?
ஆ
என்னடி வேலை வித்தனை பரபரன்னு செய்வா, கதவு சாத்துக்குத்துன்னு இப்படி திறந்து பார்த்துக்கிறா.
செய்வா. ஆமா,
தம்பி நாங்க சாப்பிடாத ஊங்காத மயக்கத்துல கிடக்குறோம்.
மழக்கத்துல கிடக்குறீங்க.
நீ என் சக்காலத்து ஏன் வச்சுட்டாட ஊர்ல எல்லாம் சேர்த்து போயிட்டாங்க.
ஊர் என்ன வருது?
ஊர் சனமே என் வீட்டு கும்ப கும்பலா கும்ப கும்பலா ஓடி இருக்கு.
ஓடி எடுத்து.
ஏதோ பெஞ்சு எடுத்து போட்டு எங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி வைக்கிறாங்க.
ஆ
ஊங்களாம்னு தான் பாக்குறேன்.
ஏன் தூக்கி வைக்கிறான்? அப்பயாச்சும் ஏன் இவங்க வேண்டியதானே?
ஊனுட்டா ஒண்ணுடா உங்ககிட்ட மேல, ஊனுட்டா தான் ஒண்ணாச்சே.
ஆ ஒன்னாச்சே
ஏதோ பெஞ்ச போட்டு வைய விடுறாங்க தம்பி, வாச்சல வைய விட்டு மோளம் அடிக்குது.
மூணு அடிக்கிறாங்க.
சனம் ஏ வர சக்கரத்துல சளி சிந்தி எங்க மூஞ்சிலே போடுறான்.
ஏன் அப்பயாச்சும் ஏன் சளி செஞ்சு பொண்ணு கேட்க வேண்டியதானே?
ஊனு சொல்லிவிட்டா ஒண்ணுடா.
ஆ
வாகட்டு கை கட்டு கட்டி தம்பி எண்ணெய் வச்சு சீயக்கா வச்சு அரைப்பு வச்சு கட்டி ரெண்டு பாடை ஊர்ல கட்டக்கூடாது.
ஆ ஆ கட்டக்கூடாது.
புளிச்ச மண்டாட்டி புள்ள இல்லாத போனா ஒரே பாடையை கட்டுனாங்க.
ஆ கட்டுன்னாங்க.
ஒரே பாடையை கட்டுனாங்க.
ம்
என்னை கொண்டு இப்படி மல்லாக்க வச்சாங்க. முன்ன என்ன சீயக்கா எடுத்த அண்ணத்துக்கு சக்காலத்து கண்ணு தெரியாத சக்காலத்து மிளகாத்தூள் எடுத்து வந்து கொடுத்துட்டா தம்பி.
பொண்ணு. ம் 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 ஏன் அப்பயாச்சும் ஏன்டி கேட்க மழை தூள் எடுத்து வந்து கேட்க வேண்டியதானே?
எண்ணெயை வச்சு பரியல மிளகாத்தூளை கொட்டுறான், இலையில கொட்டுறான்.
ஆ ஆ அப்பெல்லாம் கேட்க வேண்டியதானே?
குப்பு குப்புன்னு எரித்து மூணுட்டா ஒண்ணுடா.
ஆ
மூணுட்டா ஒண்ணு.
ம் ம்
தம்பி ரெண்டு பேர்த்தையும் என்ன கொண்டு முன்ன பாடல் இப்படி வச்சாங்க.
ஒண்ணு வச்சாங்க.
எங்க வீட்டுக்காரனை கொண்டாந்து என் மேல அப்படி கமுத்து போட்டாங்க.
ஏன்டா பேசி ஏன்டா என் மேல விழுந்து கேட்க விடுதானே?
அப்பதான் நினைச்சுக்கிட்டா இவரு உயிரா இருந்தும் நக்க சுமந்தோம், இன்னைக்கு செத்து நக்க சுமந்துக்கிட்டு போற மாட்டேங்குது அப்படின்னு தம்பி சுடுகாட்டு கொண்டு கட்டையை கூட்டி என்னை கீழே வச்சு என் பெருசை மேல வச்சு வைக்கல வச்சு சேத்தை ஊற்றி கருப்பத்தை ஏற்றி வச்சாங்க.
சுமந்தோம். ம் கூட்டு ம் ம் வச்சாங்க.
மூணு தோட்டியை கூப்பிட்டு இது ஆள் இல்லாத போனோம், இது ஆள் இல்லாத போனோம், இது சுத்தமாக கொளுத்துட்டு வாங்க அப்படின்னு மூணு பாட்டில் சாராயத்தை கொடுத்துட்டு இவங்க வந்து காசு மாத்திக்கிட்டு இருந்தாங்க.
ம் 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 கொளுத்திட்டு வாங்க. மாத்திட்டு இருந்தாங்க.
என் பிரிச்ச கொஞ்சம் என்னோட நீட்டு, அவனுக்கு அந்த பெருவிரல்ல லேசா நெருப்பு சுட்டுக்குச்சு.
நீட்டு சுட்டு பிடிச்சி.
அவன் ஏலே ஏலே நான் தாண்டா ரெண்டு திம்பண்ண.
ஆ நீனு
அங்க குந்திருந்தவன் எத்தனை பேர்?
மூணு பேரு.
அவனே என்ன சொல்றானுவா, இந்த பொட்டச்சி தேவைய நம்மள திங்கிறங்கிறா, ரெண்ட திங்கிறங்கிறா, அவன் ஆம்பளை ஒண்ணு திங்கிறங்கிறான்.
ம் ஆமா.
போன வருத்து எழுச்சி ஓடுறான், அவன் முடிச்சு என் பிரிச்ச ஒரே நட்டு நான் தான் ரெண்டு திம்முன நான் ஓடுறேன், என் பிரிச்ச நான் தான் திம்முன அவன் ஓடுறான்.
நெட்டு நெட்டு ஓடுற ஓடிடுறாங்க
எங்களுக்கு முன்ன காசு மாத்தணும்னா பிச்சை அடிச்சுட்டு போடுறான்டா.
ஓடுறாங்க.
எங்க போன ஓடி இடத்துல நானும் என் பிரச்சனை ஊட்ட வந்து நோஞ்சு பாக்குறோம்.
ஆமா. பாக்குறோம்.
மூணு நக்கி விட்டு நான் யாருக்கு ஒண்ணு வாங்கி வச்சுக்கிட்டு
போயிடுச்சா மூணு. சரி போ போ, ராணியம்மா வந்துக்கிறாங்க.
அப்படி என்றால போ.
ஆ சரி போய்.
பாப்பா மதிகத்தை பாப்பா. ஒன்றுக்கும் பாப்பா. பாப்பா. உனக்கு பாப்பா.